என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்காத திமுக அரசை கண்டித்து வருகின்ற 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரத்தில் பிரம்மாண்டமான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில நடக்கவிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கான மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை விழுப்புரம் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த மாநாடு தொடர்பான சில விஷயங்கள் உளவுத்துறை மூலமாக தமிழக அரசுக்கு சென்றிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா கடந்த காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்த போராட்டங்கள் பற்றி தமிழக அரசு அறியாத அரசு அல்ல. இதே திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டங்கள் மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கும் என்பதையும், அந்த மக்கள் வெகுண்டெழுந்து வீதிக்கு போராட வந்துவிட்டால் அவர்களை அவ்வளவு எளிதில் அதிகார வர்க்கம் ஒடுக்கிவிட முடியாது என்பதையும் திமுக அரசு அறிந்திருக்கும் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் மு க ஸ்டாலினுடைய அதிகார வர்க்கத்திற்கு எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்து விடலாம் என்று அவர்கள் முன்னெடுத்த செயல்பாடுகள் எல்லாம் தோல்வியில் முடிந்திருப்பதாக தெரிகிறது. ஏன்னா எப்படியாவது பாமகவை உடைத்து விட வேண்டும், அன்புமணியை மருத்துவர் ஐயாவுடன் இருந்து பிரித்து விட வேண்டும், பாமக 2-3 உடைந்து விட்டால் அதில் ஒரு பிரிவை நாம் இணைத்துக் கொண்டால் கூட பாமக அதிமுகவுடன் இணையாது, அதிமுகவுடன் அப்படி பாமக இணைந்தாலும் அது அதிமுகவிற்கு பயன் தராது. இப்படியெல்லாம் பல கணக்குகளை போட்டு திமுக பாமகவை சிதைக்கின்ற வேலையை கையில் எடுத்தது. ஆனால் உளவுத்துறை மூலமாக பாமகவிலிருந்து ஒரு முடியாது அப்படின்னு தகவல் போனதாக தெரியுது. அதன் அடிப்படையில திமுக இப்பொழுது ஒரு புதிய யுக்தியை கையாண்டு வருவதாக கூறப்படுகிறது. இப்பொழுது திமுக வீடு வீடாக மக்களை சென்று திமுகவினுடைய பொறுப்பாளர்களை சந்தித்து வருகிறார்கள் இல்லையா? இந்த சந்திப்பின் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினர்களாக இருப்பவர்களை எல்லாம் திமுகவின் உறுப்பினர்களாக மாற்றுவதற்கான வேலையை திமுக கையில் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே வேளையில பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை எந்த தருணத்திலேயும் எந்த ஆசை வார்த்தைகள் காட்டியும் அவர்களை மாற்று இயக்கங்களில் இணைக்க முடியாது. அப்படிப்பட்ட தொண்டர்கள் பாமகவின் தொண்டர்கள் அல்ல. அதை நான் ஏற்கனவே பல முறை பல காணொலிகளில் இந்த திமுக அதிமுகவை போன்ற இந்த திருட்டு திராவிட இயக்கங்களுக்கு நான் பல முறை தெளிவுபடுத்தி இருக்கேன். அதே வேலையை இப்பொழுது திமுக கையில் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று ஒரு பாமகவினுடைய அடிமட்ட தொண்டருடைய குடும்பத்துல போயிட்டு, உங்களுக்கு 1000 ரூபாய் வந்ததாமா, உரிமை தொகை வந்ததாமா, உங்களுக்கு ரேஷன்ல இலவச பொருட்கள் எல்லாம் கிடைக்குதாமா, இப்படி போய் திமுக பொறுப்பாளர்கள் கேட்க, எட்டு நாய செருப்ப எங்க வந்து எவங்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க, 2021 ஓட்டு கேட்கறதுக்கு வந்த நாய்ங்க உரிமை தொகை வந்துச்சா, ரேஷன்ல பொருள் வந்துச்சா, உங்களை கேட்டமாடா நாங்க, உரிமை தொகை நாங்க கேட்டோமா, யாரா உங்களை உரிமை தொகை கேட்டதுன்னு திமுகவுடைய பொறுப்பாளர்களை அந்த பாமகவின் தொண்டர் வந்துட்டு பிடித்து சரமாரியாக விளாசி இருக்கிறார். பேசுறதுக்கு வழி இல்லாத திமுக காரன் அங்கிருந்து பதறி அடிச்சுட்டு வெளியே ஓடி போயிருக்கான். இந்த விஷயம் நேத்து விழுப்புரத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுகவினுடைய பொறுப்பாளர்களை துரத்தி அடித்ததாக கூறப்படுகிறது. ஏன்னா திமுக காரனுங்க நினைச்சது என்ன அப்படின்னா, திருட்டு திராவிட மாடல் வந்துட்டு ஒரு 10,000 கோடி ரூபாய்க்கு மேல வந்துட்டு பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. அதனால கோடி கோடியா அள்ளி கொடுப்பாங்க, நம்மளும் கொஞ்சம் கிள்ளி கொடுத்துட்டு மீதி கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு பொறுப்பாளர்கள்லாம் வந்துட்டு ஒரு திட்டம் போட்டு தான் களத்துக்கு போறாங்க. அது வேற விஷயம். ஏன்னா இவங்க கோடி வாங்கினா அங்கே வந்துட்டு அரை கோடியை தான் செலவு பண்ணுவான், அரை கோடியை இவன் தின்னுடுவான், இவன் உலையில போட்டுவான், முழுகிடுவான். அந்த நான் மக்களுக்கு சொல்றது ஒரு விஷயத்தை இப்போவும் தெளிவுபடுத்துறேன் இந்த காணொலி மூலமாக. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை பற்றி எனக்கு நன்கு தெரியும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களோடு 40 ஆண்டு காலமாக நான் பயணிக்கிறவன். எப்படிப்பட்ட காலகட்டத்திலையும் பாமக தொண்டரை வந்துட்டு எந்த கொம்பனாலையும் விலை பேச முடியாது. எதற்காகவும் அவன் மயங்கவும் மாட்டான், தயங்கவும் மாட்டான். கோடிகளை கொண்டு போய் கொட்டி கொடுத்தாலும் மயங்க மாட்டான். தோட்டாக்களை கொண்டு போய் அவன் மார்புக்கு எதிரே நீ வீசினாலும் அவன் கலங்க மாட்டான். அப்படிப்பட்ட தொண்டை பாமகவின் தொண்டை. இப்படியெல்லாம் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு உங்க சித்து விளையாட்டெல்லாம் விளையாடாதீங்க. திமுகவுடைய 200 ரூபாய் ஊபிசுங்கள உங்க சித்து விளையாட்டெல்லாம் போய் பாமக காரங்கிட்ட விளையாடாதீங்க. பாமகவினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகின்ற 20ஆம் தேதி விழுப்புரத்தில் நடத்தவிருக்கின்ற இந்த போராட்டம் வந்துட்டு திமுக அரசு இந்த 4 ஆண்டுகள்ல சமூக நீதியை எந்த அளவிற்கு சூறையாடி இருக்கிறது, சமூக நீதியை எந்த அளவிற்கு காலில் போட்டு மிதித்திருக்கிறது, சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம், சமூக நீதி பற்றி பேச இந்த திமுகவினுடைய கொத்தடிமைகளுக்கு உரிமை இருக்கிறதா, அருகதை இருக்கிறதா என்பதையெல்லாம் புட்டு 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 வைக்க இருக்கிறார் விழுப்புரத்துல. இந்த 4 ஆண்டுகள்ல சமூக நீதியை முற்றிலுமாக கொலை செய்து விட்டார்கள் திமுகவினர். சமூக நீதி என்பது தமிழ்நாட்டில் முற்றிலுமாக சிதைந்து போனது. பெயரளவிற்கு சமூக நீதி இருக்கிறது. 69 விழுக்காடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது ஒன்றுதான் நமக்கு பெருமையே தவிர அந்த இடஒதுக்கீடு சேர வேண்டிய ஒட்டுமொத்த மக்களையும் ஒழுங்காக சென்று சேர்ந்ததா என்றால் இல்லை. அதிகார வர்க்கம் அந்த சமூக நீதிக்கு உள்ளே நுழைந்து யாருக்காக அந்த 69 விழுக்காடை கொண்டு வந்தார்களோ இடஒதுக்கீடு அவர்களை சென்று அடையவில்லை. அது அப்படி சென்று அடைந்திருந்தால் இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்கான போராட்டங்களை நடத்த வேண்டிய தேவை இருந்திருக்காது. அப்படி ஒரு அவசியம் இங்கு ஏற்பட்டிருக்காது. ஆனால் சமூக நீதியினுடைய அநீதிகளை பற்றி நாம் மீண்டும் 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 இங்கு பேசுவதற்கான காரணம் இந்த திமுகவும் கடந்த காலத்தில் அதிமுகவும் சேர்ந்து இழைத்த அநீதிகள் தான். 10.5 விழுக்காடு அதிமுக தான் கொடுத்தது. அதிமுகவை போய் நீங்க எப்படி குறை சொல்லலாம் அப்படின்னு கேட்காதீங்க. 10.5 விழுக்காடு அதிமுக கொடுத்தது என்பதற்கு பின்னாடி பல சூழ்ச்சிகள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம இப்ப பேசணும்னா மீண்டும் ஒரு பிரளயம் ஏற்படும். அதையெல்லாம் நம்ம இப்ப பேசணும்னா மீண்டும் ஒரு பிரளயம் ஏற்படும். 10.5 விழுக்காடு, 10.5 விழுக்காடு என்ற ஒரு குழந்தையை எப்படியோ பல போராட்டங்களுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஈன்றெடுத்தது. பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஈன்றெடுத்தது. ஆனால் அதை நீதிமன்றம் வரை எடுத்து சென்று கொலை செய்தது திமுக. நீதிமன்றம் வரை எடுத்து சென்று கொலை செய்தது திமுக. 40 ஆண்டுகளாக பல போராட்டங்கள் மூலமாக ஈன்றெடுக்கப்பட்ட அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை சூறையாடிய திமுகவை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கடமை பொறுப்பு தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்களுக்கு முக்கியமாக உண்டு. நான் இப்பவும் வன்னியர்களுக்கு ஒன்று தெளிவா சொல்லிடுறேன். நீ திமுகவில் இரு, அதிமுகவில் இரு, காங்கிரஸ்ல இரு, பிஜேபியில் இரு, கம்யூனிஸ்ட்ல இரு, விசிகாவில் இரு, எந்த இடத்துலனா குப்பை பொறுக்கு. உனக்கு, உன் வீட்டு பிள்ளைக்கு, உன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு உரிமை வேண்டும். அந்த உரிமையில் அவர்கள் பலன் பெற வேண்டும். ஏன்னா உன்னுடைய தாத்தன் தொடங்கி உன்னுடைய தந்தை தொடங்கி இன்று நீ, இப்போ உன் பையன், நாளைக்கு உன் பேரப்புள்ளை, இவ்வளவு பேரும் தொடர்ந்து இந்த விடுதலை இந்தியாவில் நாம் உரிமையற்றவர்களாக இங்கே தவித்துக் கொண்டிருக்கிறோம், போராட்ட களத்தில் தொடர்ந்து நிற்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், அதிமுகவுக்கு ஓட்டு போட்டோன்னு காலம் காலமாக உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். நான் மீண்டும் மீண்டும் அதை தான் வன்னியர்களுக்கு மட்டும் தெளிவுபடுத்துறேன். தமிழ்நாட்டில் இந்த எம்பிசி இடஒதுக்கீடு என்ற ஒரு கோட்டாவை கொண்டு வருவதற்காக மருத்துவர் ஐயா அவர்களினுடைய தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள் ஏராளம். அந்த போராட்டங்களில் பெருமளவு பங்கு வகித்தவர்கள் வன்னியர்கள் மட்டுமே, வேறு யாரும் இல்லை. அதனுடைய பலனை அனுபவிப்பவர்கள் 108 சமூகம், இன்று 116 சமூகம். இந்த 116 சமூகங்களில் ஒரே ஒரு சமூகத்தவர் கூட இந்த வன்னியர்களால் தான் இந்த இடஒதுக்கீடு கிடைத்தது, அதனால் தான் நாம் பயன் பெறுகிறோம் என்று எண்ணி சிந்தித்து பாமகவை ஆதரிப்பவர்கள் இன்னைக்கு யாரும் இல்லை. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சி என்பதை யாரும் மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பலதரப்பட்ட சமூகங்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா கட்சிகளும் குரல் எழுப்பும். காரணம் என்னன்னா அவர்களுக்கு அவருடைய வாக்கு தேவை. ஆனா தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று மட்டுமே வன்னியர்களுக்காக குரல் எழுப்பும். அதனாலதான் அதுக்கு பேரு வன்னியர் கட்சி அப்படின்னு சொல்லுவான். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் உரிமைக்காக களத்தில் நிற்கிறது. பிரதானமாக ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்ற வன்னியர்களுக்கு அதிகமாக முன்னுரிமை கொடுத்து நிற்கிறது. இவ்வளவுதான் வித்தியாசம். அதனால் அது வன்னியர் கட்சி, அதனால் அது வன்னியர் கட்சி, வன்னியர் கட்சி அப்படின்னு வன்னியர்களின் உரிமையை பறித்து காலம் காலமாக அனுபவித்து வருகின்ற கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வன்மத்தை கக்குகிறது, மருத்துவர் ஐயாவின் மீது வன்மத்தை கக்குகிறது, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வன்மத்தை கக்குகிறது. இதற்கு காரணம் இதுதான். வன்னியர்கள் இதை தெளிவா புரிந்து கொண்டால் ஜூலை 20ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரத்தில் நடைபெறவிருக்கின்ற மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிக பிரம்மாண்டமான வகையில திமுகவினுடைய அரசு அதிர்ந்து போகணும். அந்த அளவுக்கு அந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டிய கடமை வன்னியர்களுக்கு இருக்கிறது, வன்னியர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு நீங்க தான் போராடணும். உங்களுடைய உரிமைக்காக ஊர்ல இருக்கிறவன் போராட மாட்டான், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், அடுத்த வீட்டுக்காரன் எவனும் போராட மாட்டான். ஏன்னா தமிழ்நாட்டில் உங்களுடைய உரிமையை பறித்து உண்டு கொழுத்தவர்கள் தான் உங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற அதிகார வர்க்கம் அத்தனையும். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் களத்தில் இருப்பீர்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.